சந்தேகம். சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உன் கல்யாணத்துக்கு நாங்க தான் தோழி பெண்ணா வரணுமா?
நிஜமாவா?
நிஜமா. உனக்கு வேணுங்கிறதெல்லாம் நாங்க வாங்கி கொடுப்போமா?
ராதா, சும்மா சந்தோஷம் இருக்கிற மாதிரி இந்த மேடையில நடிக்கிறேன்.
என்ன
ஆனா எனக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன் என்ன வேதனை?
இந்த ஆம்பளை இருக்கா கங்கா தெரியா தெரியும். இந்த ஆம்பளை இருக்காங்களே ரொம்ப மோசமுடி.
என்ன மோசம்?
சே, தண்ணிய போட்டா ஒரு மாதிரி செய்யறாங்க, தண்ணிய போடுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியா செய்யறாங்க.
என்ன சட்டியும் பானையுமா?
சட்டி மனை இதுல செய்யறாங்க, என்னை கெடுத்துட்டு ஓடிட்டாங்கன்னு கிரிப்பட்டேன்.
எடுக்கிற அளவுக்கு சொர்ணத்துல போய் படுத்து கிடந்த
சொரண எல்லாம் எரிஞ்சு கொஞ்சம் சுகமா இருந்துச்சு அசந்துட்டு வாயில திண்டாக்க இதுல போய் தண்டாக்க இருக்கிற வாயில பொம்பளை என்ன எத்தனை வேற வார்த்தை கேட்கிறாங்க, எத்தனை வேற.
அதான் வாய் கிழிஞ்சிருக்கோ. சரி, அம்மா வர மாதிரி இருக்காங்க. அம்மா வருவாங்க.
சரி,
ரொம்ப அடக்குடக்கமா இருக்கணும். என்கிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட தப்பு தவிர எதுவும் பேசக்கூடாது.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
வேலையை விட்டு நீக்கிடுவாங்க.
ஏற்கனவே நீக்கி தாண்டி கிடக்கு.
அம்மாட்ட நீ எப்படி வேலை பாக்குறேங்கிறத பார்த்துதே அம்மாட்ட சொல்லி உனக்கு சம்பளத்தை ஏத்தி போடுவேன்.
இல்லைன்னா குறைச்சிருவேன்.
இந்த ஏதோ கூட்டத்துல யாராவது மாப்பிள்ளை உனக்கு தேர்ந்தெடு.
நானா இந்த நரச மண்டியை தேர்ந்தெடுத்துருவா.
சரி
பச்சை சட்டை எங்க? பச்சை சட்டை அத்தி எங்க? பச்சை சட்டை, பச்சை டீ ஷர்ட் எங்க? ஐயோ நான் என்ன செய்வேன்? என் சிங்கத்தை காணுமேடி.
சரி, அம்மா வராங்க, அடக்குடக்கமா இருக்கணும்.
வர்றாங்களா? கூப்பிடி பார்க்கலாம்.
சரியா?
வாங்கம்மா.
மா என்ன ஒண்ணுக்கு என்ன 3 மணி நேரமா இருக்கிறேன்? முக்கி முக்கி எப்ப தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்தம் பதித்தது போல உங்கள் பட்டு கண்ணங்களின் மேலே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்தம் பதித்தது போல உங்கள் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்தம் உங்கள் பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல தவித்தது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து கண்டு ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் எண்ணி மறைவது உண்டு, ஒரு கோடி மின்னல் ஆசை வந்து மின்னி மறைவது கண்டு, அழகின் அடி பழகிலே அழைத்து வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல இந்த பட்டு கணங்களின் மேலே ஒன்று தட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம். பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாடும் மெல்ல தவழ்ந்து பக்கம் வருந்தது என்ன? அந்த காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அந்த காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அடையும் மலரின் உடலில் துணி எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் விளங்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ? நீ விட்டு கொடுத்திடலாமோ? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவும் அறியும் வரை கண்களை மத்தோடு, ஒரு உறவும் அறியும் வரை கண்களை தோடு. மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது எங்கள் பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாமோ?
என்னம்மா யோசிச்சு யோசிச்சு வணக்கம் சொல்ற? வாழ் நன்றி.
அம்மா அம்மா வணக்கம்மா.
ரெண்டு கைதட்டிய உள்ளவங்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளரு. வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காரு, நீதானாமா?
ஆமா நான் தான். உங்க அப்பா என்னைய தான் வச்சிருக்காரு.
ஏய், அப்பா பத்தி நீ தப்பா பேசுற?
உங்க அப்பா சத்தியமா என்னைய தான் வச்சிருக்காரு. அம்மா சரி அம்மா தொப்புல மூடு, இதை மூடுன்னு ஓயாம தொப்புல மூடு.
எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, மறைச்சு கொடி.
சரி சரி சரி.
உன் பேர் என்னம்மா?
என் பேரு இதுமா காட்டுராணி. காட்டு இப்படி காட்டுவேன்.
ஜெய் காட்டு ராணி. உனக்கு எதுக்கிட்டு பேர் வச்சாங்க? வாடி
காட்டுக்குள்ள எடுத்ததுனால காட்டுராணி மாட்டுன்னு வச்சிருப்பாங்க.
காட்டுக்குள்ள இருந்து.
என்னடி மாட்டு ஓட்டுன்னு இறக்குற?
ஏய், இந்த பேர் நல்லாவே இல்ல.
வேற என்ன பேரு?
நான் உனக்கு ஒரு பேர் வைக்கவா?
என்ன பேருமா?
உன்னோட கண் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
மீன் போன்ற கண்கள். மீனாட்சின்னு வைப்போமா? ஏய், பயன்படுத்தினா உள்ள போயிருவேன்.
சிரிப்புமா.
மீனாட்சி வைப்போமா?
வைக்கலாமே வைக்கலாமே.
வைக்கலாமா? இல்ல வேணாம், அதை விட அழகா இருக்கு.
ஏன் வேற?
அபிராமின்னு வைப்போமா?
வைக்கலாமே.
வைக்கலாமா? என்ன எல்லா பேருக்கும் சரி சரின்ற.
எனக்கு பிடிச்ச பேர் வேணாம், வேற பேர் வைங்க, வேற பேர் வைங்க.
சிவகாமின்னு வைப்போண்டி. ரோஜான்னு வைப்போம், நல்ல பேர், உனக்கு ஏத்த பேர். அதான் அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாமா
அதனால நம்மள பெண்கள்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போ.
கண்டிப்பா.
ஆமா.
ஏன்டி ஏன் நான் தாண்டி பொம்பளை பிள்ளை மாறியா?
ஏய், அவளே பொம்பளை பிள்ளை மாதிரிதான் இருக்கா மாதிரி.
பொம்பளை தாம்மா. இங்க பாருங்க,
பாருங்க.
பூரா ஒரிஜினல். இங்க பாரியா, பூரா ஒரிஜினல். எங்க பாரியா?
நான் உன்னை வேலையை விட்டு தூக்க போறேன்.
ஆமா, இங்க பெரிய கலெக்டர் பதவி பாத்தியா?
நீ வேற. ஏய், அது தாண்டி வந்திருக்க போட்ட
சரி சரி.
விக்கு கழுறோம். இருக்கட்டும். அதுல நம்மள கண்ணு கருத்துமா காவலுக்கு போறோம்.
ஆமா, போவோமா போவா.
போமா போமா போவோமா?
பூலோகம் எங்கெங்கோ ஓடும் யாரோ பாடும் தாளம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? அடியில வெட்ட வெளி வெயிலில உள்ள சொல்ல அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தத குடிசையே விரும்புமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பழுகு போல உன் மீது வருகிற பள்ளம் மேடு மேடும் வெள்ளம் பறந்து போவோம் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தாயே, அவள் அதிசயமான பெண்தானே, இவ புது சுகம் தேடி போனாயே.
கொட்டுகிற அருவி வெட்டி கட்டி குருவி மடரடா
அதிசயம் கற்பனையில் நடக்குது, கண்டதை ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் தவழுது, முத்துமணி ஜொலிக்குது, காதலிலே நதியிலே உச்சங்களை சுழலுது, ஒண்ணுக்குள்ள புரியும் எனக்கு ஒன்றும் புரியல. கவிதை பாடும் காவேரி கதையை கேட்டு ஆடும் அலைகள் நூறு போட்டாலும் அடங்கினாலும் ஓடும். போதும் போதும் நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு, அட போதும் போதும் பாட்டு, நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு. போவோமா எங்கெங்கோ ஓடும் பொன்னியாரும் பாடும் காடலூரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா
அதனால ஏய் பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டேன்டி.
பறவைகள் வந்துருச்சுமா.
பறவைகளா இருந்து ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
இருங்க வாத்தியார. என்ன
போய் எங்க போடணும்?
முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டு போங்க.
என்னடி ஆச்சு?
என்ன இங்க எதுக்கு வந்திருக்கிறான்?
என்னாச்சு? எதுக்கு வந்திருக்கோம்? காவல் பார்க்க வந்திருக்கோம்.
எதுக்கு உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்பிட்டார்?
ஆடி பாடி காவல் பார்க்க சொன்னார். ஆடி பாடி காவல் பார்க்க சொன்னார்.
நிறுத்தி சொல்லுங்க.
ஆடி பாடி காவல் பார்க்க சொன்னார்.
பாடுனீங்களே இது வரைக்கும் நாங்க ஆடுன நீங்க ஆடுனீங்களான்னு கேட்கிறேன்.
பாடின நீங்களும் ஆடினீங்களடி. எனக்கு ஆட தெரியாது, எனக்கு ஆட தெரியாது.
ஆட தெரியாத நாடகத்தை நிப்பாட்டுங்க.
சாதாரணப்பட்ட குடும்பத்துல வந்திருக்கீங்க.
அதானே ஒழுங்கா ஆடுறீங்களா பூரா அவுத்து போட்டு நிக்கவா?
ஏய் வேண்டாம், இருக்கிற
பள்ளியம்மா ஆளுன்னா ஒத்த ரூபா கையில காசு கொடுக்க கூடாது.
ஏய் எல்லாருக்கிட்டும் என்னடி
பப்புனுக்காரன் பேக்கத்துக்கிட்டு நடந்தே போகணும்.
இருக்கிற கூட்டத்தை இருக்கட்டும். எனக்கு ஆட தெரியாது, இருந்தாலும் நீ சொல்லி கொடுக்குறீங்களா?
ஒரு 4 ஆட்டம்.
நீங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
சரிம்மா சரிம்மா.
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும்.
சரிம்மா.
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்த மல்லி அம்மா வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த மல்லி.
இருங்கம்மா, லப்பு லப்புன்னு ஆட்டாம மெதுவா ஆட்டுங்க. என்ன இப்படியே கொடுத்துட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்குங்க?
எனக்கு அவ்வளவுதாண்டி ஆட தெரியும்.
நைவா ஆட்டுங்க.
அப்படி ஆடுற உன் அளவுக்கு எனக்கு ஆட தெரியாது. ஏ நீ நல்லா ஆட்டுற. ஆண்டவ போட்டுடும் அதிகாரம் அந்த போக மனம் இல்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? நீங்க ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? என்ன விரட்டினாலும் இந்த பறவைகள் எல்லாம் போக மாட்டேங்குது.
ஆடி ஆடி விரட்டினாலும் ஓடி ஓடி விரட்டினாலும் போகவே போகாது.
அதனால போகாது. அதனால நம்மள பிரிச்சு காவல் பார்ப்போம்.
கண்டிப்பா.
அண்ணன் முதல் காவலர் இருப்பார், தோழின் இரண்டாவது காவலர், நான் பரன்மேல் என்று மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
சரிங்க சரிங்கம்மா, வந்தா
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வர்றோம். போய் காவல் பார்ப்போமா?
போலாமே.
சோ.
மாமா முருகன் மாமா போயிட்டு வருவா.
என்னம்மா போயிட்டு வரியா?
சும்மா இருந்தா நீங்க வாங்க.
இன்னைக்கு வந்துரு.
தாளக்கார் மட்டும் வேணாம், நீங்க மட்டும் வாங்க.
ஏமா வச்சுருவோமா? போ.